Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை இழந்த ஆறு கட்சிகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதி ஜனாதிபதி அனுர எடுத்த நடவடிக்கை. யாழ் நோக்கி பயணித்த பேருந்துகள் மீது தாக்குதல். முல்லைத்தீவு பகுதியில் கடை தீக்கிரை தீவிர விசாரணையில் காவல்துறை. மக்கள் பயணித்த பேருந்துக்குள் பரபரப்பை ஏற்படுத்திய பாம்பு, பதறி அடித்த பயணிகள். இலங்கை மக்களுக்கு தொலைத்தொடர்பு ஆணையம் விடுத்துள்ள எச்சரிக்கை. சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. மின்சார வேலியில் சிக்கி சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மரணம். இலங்கையில் மூன்று கொலை சம்பவங்கள், நான்கு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஆறு அரசியல் கட்சிகள் இம்முறை பொது தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை இழந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செயலாளர் பதவியில் பிரச்சினைகள் உள்ள ஆறு கட்சிகளே போட்டியிடும் வாய்ப்பை இழந்துள்ளன. இதன்படி ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி, ஐக்கிய லங்கா மகாசப கட்சி, ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, லங்கா மக்கள் கட்சி, இலங்கை முற்போக்கு முன்னணி மற்றும் ஈழவர் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகள் இந்த தேர்தலில் போட்டியிட முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதேவேளை எழுபத்தி ஏழு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிடக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் அதற்கென ஒதுக்கப்பட்ட சின்னங்களை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர் சங்கத்திற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. சில நாடுகளில் நிலவும் யுத்த சூழ்நிலை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதி பாதிக்கப்படுமா என ஜனாதிபதி அனுர இறக்குமதியாளர் சங்கத்திடம் வினவியுள்ளார். அதற்கு பதிலளித்த அவர்கள், அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியாளர்கள் சங்கம் இதுவரையில் தமது இறக்குமதி நடவடிக்கைகளுக்கு எவ்வித தடைகளும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளனர். அத்துடன் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தட்டுப்பாடு இன்றி இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது சங்க பிரதிநிதிகளுக்கு அறிவித்துள்ளார்.
கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதலில் பேருந்தின் கண்ணாடி உடைந்த நிலையில் சாரதி காயமடைந்துள்ளார். அத்துடன் தாக்குதல் வெவ்வேறு பகுதிகளில் வைத்து மூன்று பேருந்துகள் மீது நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ் சென்ற தனியார் அதிசொகுசு பேருந்து மீதும் பதுளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற பேருந்து மீதும் கிளிநொச்சியில் வைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பதுளை யாழ்ப்பாணம் பேருந்து பரந்தன் பகுதியில் வைத்து தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. எனினும் இந்த தாக்குதல்களுக்கான காரணம் தொடர்பில் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கிளிநொச்சி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் பலசரக்கு கடையொன்று தீப்பற்றி எரிந்ததை அடுத்து முற்றாக சேதமடைந்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு சிலாவத்தை சந்தைக்கு முன்பாக அமைந்துள்ள பலசரக்கு கடையொன்றும் அதனுடன் இருந்த களஞ்சிய சாலையொன்றும் தீயில் எரிந்து முற்றாக சேதமடைந்துள்ளது. இதன்போது குறித்த வீதி வழியாக சென்ற அரசு பேருந்து சாரதி நடத்துனர் இதனை அவதானித்து அயல் வீட்டினரின் உதவியுடன் தீயினை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இருப்பினும் கடையிலுள்ள பல லட்சமான பொருட்கள் தீக்கிரையாகி சேதமடைந்துள்ளது. இது திட்டமிட்ட செயற்பாடா அல்லது மின்னினால் ஏற்பட்ட தீயா என பல கோணங்களில் முல்லைத்தீவு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அத்தோடு மின்சார சபையினர் தடயவியல் காவல்துறையினர் இணைந்து மேலதிக சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக இதன்போது காவல்துறையினர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குருநாகலிலிருந்து மாவத்தகம மெட்டிப்பொக்க நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் நேற்று காலை பாம்பு ஒன்று புகுந்தமையினால் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று காலை எட்டு மணியளவில் குருநாகல் பிரதான பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்து புறப்பட்டு சென்றதுடன் சில நிமிடங்களின் பின்னர் பேருந்தின் பின் கதவுக்கு அருகிலுள்ள இருக்கைக்கு அடியில் இருந்து பாம்பு வெளிப்பட்டுள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் பேருந்தில் அதிகளவான பயணிகள் பயணித்துள்ளனர். இதில் இருக்கைக்கு அடியிலிருந்து பாம்பு வெளிப்பட்டதை அவதானித்த பெண்ணொருவர் மிகவும் பயந்து பாம்பு பாம்பு என சத்தமாக கத்தியுள்ளார். இதனால் பதற்றமடைந்த பாம்பு பேருந்தின் பயணிகளுக்கு நடுவில் முன்பகுதியை நோக்கி நகர்ந்துள்ளது. இதன்போது பயணிகள் இருக்கைகளில் ஏறியதுடன் மேலும் சிலர் பேருந்தின் கூரையில் ஏற முயன்றமையால் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. பாம்பு தம்மை நோக்கி வருவதை கண்ட சாரதி குருநாகல் விகாரைக்கு அருகில் பேருந்தை நிறுத்தியதை அடுத்து பயந்து போன பயணிகள் அனைவரும் பேருந்தில் இருந்து இறங்கினர். அதன் பின்னர் பேருந்தில் இருந்த பாம்பும் காணாமல் போயுள்ளது. எனினும் பேருந்தில் பயணிக்க அச்சமடைந்த சிலர் வேறு பேருந்தில் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது.
சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகளுக்கு வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தகவல்களை வழங்குவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்பு ஆணையம் இது தொடர்பில் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. பல்வேறு பரிசு தொகைகள் மற்றும் ஏனைய சலுகைகள் வழங்கப்படும் என சமூக ஊடகங்களில் போலியான செய்திகள் பரப்பப்பட்டு வருவதாக ஆணைக்குழுவின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். முன்னதாக சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பாக மக்கள் தங்கள் வங்கிக் கணக்கு விவரங்களை தெரிவிக்க வேண்டாம் என்று போலீஸ் தலைமையகம் மக்களுக்கு அறிவித்திருந்தது. இவ்வாறான போலி செய்திகளால் சிக்கிய பலர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் கூறுகிறது. நாட்டில் தொடரும் மழை நிலை காரணமாக சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கையை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதன்படி காலி மாவட்டத்தின் நாகொட, எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தின் வலாவிட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காலி மாவட்டத்தின் நாயகம, கேகாலை மாவட்டத்தின் தெஹியோவிட்ட, மாத்தறை மாவட்டத்தின் பிட்டபெத்தர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை நேற்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் இன்று இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மழை வீழ்ச்சி அதிகரித்துள்ளதுடன் மழை நிலைமை தொடரலாம் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு பிரதேசத்தில் நூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் அளவிற்கு பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. காட்டு யானைகளிடமிருந்து பயிர்களை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி சிவில் பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு கொரவப்பத்தானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்கந்தவெவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் நான்கு பிள்ளைகளின் தந்தையான தியதித்தவெவ சிவில் பாதுகாப்பு காரியாலயத்தில் கடமையாற்றி வரும் சம்சுதீன் தயூப் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மாடு கட்டுவதற்காக தனது வீட்டுக்கு பின்னால் சென்றபோது யானைகளுக்கான மின்வேலியில் சிக்குண்டு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. நாட்டில் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற மூன்று வெவ்வேறு கொலை சம்பவங்களில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிப்பன பகுதியில் எழுபத்தைந்து மற்றும் அறுபத்தி ஏழு வயதுடைய வயோதிப தம்பதியர் வீட்டுக்குள் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணையில் தம்பதியினர் தனியாக வசித்து வந்ததாகவும் அவர்களது உடல்கள் வீடு முழுவதும் சிதறி கிடந்த நிலையில் அவர்களது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. கொலைக்கான காரணம் அல்லது சந்தேக நபர்கள் பற்றிய விவரங்கள் இன்னும் கண்டறியப்படவில்லை.
வெலிப்பென போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து கெசல்வத்தையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதையுடைய பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தினால் காயமடைந்த நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். வேறு ஒருவருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறில் காயமடைந்தவர் காயம் காயமடைந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் கெசல்வத்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மேலும் குச்சவெளி பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மோதலில் படுகாயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முப்பது வயதுடைய நபரொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். அதிக போதையில் இருந்த பாதிக்கப்பட்ட நபரும் அவரது சகோதரரும் தகராறில் ஈடுபட்டதாகவும் இதன்போது பாதிக்கப்பட்ட நபர் கத்தியால் குத்தப்பட்டு தோட்ட மண்வெட்டியால் தாக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.